ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் அதிரசம். இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை கண்டிப்பாக போய் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் 2 அழாக்கு அரிசியை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டுக்கலாம். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு ஆறணும்னா அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு ஆறுனாலே போதும். ரொம்ப காஞ்சி இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு அந்த ஈரப்பதம்லாம் போயிடுச்சுன்னா போதும். இந்த மாதிரி கையில் எடுத்து பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும், கையில் தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதை நம்ம அப்படியே சேர்த்துக்க கூடாது, இந்த மாதிரி நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கணும். அப்போ தான் நைஸான மாவாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் அதிரசம் சூப்பராக வரும். நமக்கு சாப்பிடும் போதும் அவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ வெல்லம் அளவு பார்த்தீங்கன்னா நான் 2 அழாக்கு அரிசி எடுத்திருக்கேன்ல, ஸோ அதோடைய அளவு பார்த்தீங்கன்னா நான் வந்து 1/4 கிலோ வெல்லம் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கணும். ஸோ ஃபில்டர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் என்னென்னா இதில் கொஞ்சம் கல் மண் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த பேனையும் நம்ம வாஷ் பண்ணிடணும். ஏன்னா அதுலேயும் ஒட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஃபில்டர் பண்ண வெள்ளை தண்ணி இருக்குல்ல அதை ஊற்றிட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ பாகு எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு என்ன மிஸ்டேக் ஆகும்னா நம்ம வந்து ரொம்ப அதிகமான பாகு எடுத்துருவோம், அப்படின்னா ரொம்ப கம்மியாகவே பயந்துக்கிட்டு ஸ்டாப் பண்ணுருவோம். ஸோ இதோடைய பதம் பார்த்தீங்கன்னா தக்காளி பதம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பாகை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணியில் ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக ஆகும். அது வந்து ரவுண்டாக வந்துடும். ஒரு 2-3 டைம்ஸ் கையில் எடுத்தீங்கன்னா அதுதான் கரெக்டான அளவு. இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல சலிச்சு, அந்த மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது வந்து கொஞ்சம் ரொம்ப கெட்டியாகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நான் கடைசியில் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பதத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கே செய்ய முடியாது, நெக்ஸ்ட் டே பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும். நல்லா பூரி மாதிரி வருங்க. அதிரசமாக பூரியானே தெரியாது, அவ்வளோ சூப்பராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாவு போட்டு கலர்றேன். சம்டைம்ஸ் வந்து வெல்லத்தோடைய தன்மையினால நமக்கு வந்து மாவு இழுக்கிறது கம்மியாக இருக்கலாம், இல்லை அதிகமாக இருக்கலாம். ஸோ எனக்கு பர்ஃபெக்டாக இருந்தது. 2 அழாக்கு அரிசி மாவுக்கு 1/4 கிலோ வெல்லம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி இன்னொரு மிஸ்டேக் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்மியாக போட்டு செய்யும்போது அந்த வெல்லமும் கம்மியாக தானே யூஸ் பண்ணுறோம். ஸோ அப்போ வந்து நம்ம மாவு கொட்டி கலர்றதுக்குள்ளே அதனுடைய பதம் வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு போக ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து அந்த வெல்லத்துடைய பதம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு இருக்கணும்னு தக்காளி பதம்னு சொன்னல, அந்த அளவுக்கு ஆன உடனே நம்ம மாவு கொட்டி கலர ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி இந்த பாத்திரத்துலேருந்து இன்னொரு பாத்திரத்தில் உடனே ஷிஃப்ட் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா இந்த பேன் சூடாக இருக்கிறதுனால கூட திருப்பி கெட்டியாக வாய்ப்பு இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. இதுதான் பர்ஃபெக்டாக இருக்குது. எவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம பார்த்தோம்னா அது ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப இலகி போகக்கூடாது, ஓரளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கணும். அதுதான் இதுக்கு பர்ஃபெக்டான பதம். ஸோ இதுதாங்க நம்ம பண்ணுற ரெண்டு மிஸ்டேக் என்னென்னா, ஒன்று ரொம்ப சீக்கிரமாக பாகு எடுத்துருவோம், இல்லை ரொம்ப லேட்டாக எடுப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாகு எடுத்த உடனே மாவு கொட்டி கலரிடணும். ஸோ கம்மியாக இருக்கும்போது சீக்கிரம் சீக்கிரம் அந்த பாகு வந்துடும். இப்போ நம்ம இதில் வந்து எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம், ஈவனாக ஒரே சைஸில் வரணுன்றதுக்காக. அடுத்து லைட்டாக இந்த மாதிரி தட்டி, ரொம்ப மெலிசாக தட்டக்கூடாது, அது ஏன்னா ரொம்ப கரக்கரன்னு வந்துடும், சாஃப்டாக இருக்காது. அதே மாதிரி ரொம்ப தடியாக தட்டிட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது. இப்போ பாருங்கள், நான் வந்து மீடியமாக தட்டி அதை எண்ணெயில் போட்டுக்கிட்டேன். ஸோ எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா தீஞ்சிரும். ஸோ அதனால் ஒரு மீடியமான சூடில் இருந்துச்சுன்னா பர்ஃபெக்டாக வரும். போடும்போது லைட்டாக பபிள்ஸ் வந்து அப்படியே அது மேலே எழுந்து தானாகவே வந்துடும். நம்ம கரண்டி வைக்கவே தேவையில்ல. பாருங்கள், இது எவ்வளோ ஸ்லோவாக அழகாக மேலே எழுந்து வந்துருச்சு. இந்த மாதிரி தாங்க வரணும். ஸோ இது மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி விட்டோம்னா பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி பூரி மாதிரி நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. இதுதாங்க பர்ஃபெக்டான அதிரசம். இப்படி தான் நம்ம வந்து செய்யணும். ஸோ அந்த ரெண்டு மிஸ்டேக்கை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக வருங்க. இப்போ இதை எடுத்தாச்சுன்னா இதை லைட்டாக நம்ம வந்து ஒரு கிண்ணத்து மேலே, அப்படி இல்லைன்னா ரெண்டு தட்டை வச்சு கூட ப்ரெஸ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த கரண்டியை வச்சு கூட ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த எண்ணெய் வந்து நிறைய இருக்கும் அதில். அதனால் நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் எண்ணெய்லாம் வெளியில் வந்துடும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது, அப்புறம் அது ரொம்ப அழுத்தமாயிடும். ஸோ மீடியமாக ப்ரெஸ் பண்ணிடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதை நம்ம அடுக்கி வைக்கும் போதும் மேலே மேலே வச்சிடக்கூடாது, சூடில் வந்து ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுட்டு சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக வருது. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக வந்துச்சுங்க. இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே சூப்பராக வரும். அப்படியே நான் உங்களுக்கு புட்டும் காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக அண்ட் அந்த மேல் லேயரோட எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு நீங்களும் அதிரசம் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.